ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் பயிற்சி 2.1ல் ஆறாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஆறாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க. ஒரு விளையாட்டு திடல் 350 மீட்டர் விட்டத்துடன் கூடிய வட்ட வடிவில் உள்ளது. ஒரு ஓட்டப்பந்தய வீரர் அத்திடலை 4 முறை சுற்றி வருகிறார் எனில் அவர் கடந்த தொலைவை விட்டம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ இது சுற்றளவு கண்டுபிடிச்சிட்டு 4ஆல் பெருக்கிட்டிங்கன்னா அதுதான் ஆன்சர் இதுக்கு. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு விளையாட்டு திடலின் விட்டம் D is equal to 350 metre. அடுத்தது அத்திடலை ஒரு முறை சுற்றும்போது கடக்கும் தொலைவு வட்டத்தின் சுற்றளவு. அப்போ இதில் டி விட்டம் கொடுத்துருக்காங்க. இது என்ன ஃபார்முலா? பை டி அலகுகள். அப்போ பை எனது 22/7 பெருக்கல் டி எனது 350. அப்போது 1 7 7 ஐ 7 35 0 இது அப்படியே வரும். அப்போ 50, 22 பெருக்கல் 50. அப்போ இது பெருக்குனிங்கன்னா உங்களுக்கு 1100 மீட்டரில் தான் சொல்லியிருக்காங்க, அதனால் மீட்டருன்னு வரும். அப்போது ஒரு முறை சுற்றும் போது இவ்வளோ, அப்போ 4 முறைனா 4ஆல் பெருக்கிடணும். அப்போ பாருங்கள், 4 முறை சுற்றும்போது கடக்கும் தூரம் 1100 பெருக்கல் 4 பெருக்குனிங்கன்னா 4400 மீட்டருன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஆறாவதுக்கு ஆன்சர்.